வணக்கம் நேயர்களே, 7ஆம் தேதி சனிக்கிழமை டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வேலைப்பளு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அதிக உழைப்பு தேவை. நிதானத்துடன் செயலாற்றுவீர்களால் வெற்றி கிட்டும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத இடமாற்றங்கள், வீண் மனக்கசப்புக்கள், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது இழுபறிகள் தென்படும். எனினும் மனக்கவலை வேண்டாம். காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதிக முயற்சி தேவை. மிதுனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நபர்களுடன் பழகும் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத பண வருவாய்க்கான சூழல் உண்டாகும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. நன்மை தரக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உண்டு. கன்னிராசி நேயர்களே, சற்று அவதானம் தேவை. எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பிறரை நம்பாதீர்கள். தைரியமாக முடிவுகள் எடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சற்று பொறுமை தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்பதால் நன்மை கிட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தூர செய்தி மன ஆறுதலை தரும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வண்டி வாகன யோகம் அமையும். தனுசு ராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறையும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். நன்மை தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, எல்லா விடத்திலும் சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டி வரும். பொறுமை அவசியம். கும்பராசி நேயர்களே, பொறுமை அவசியம். குழந்தைகள் விடயத்தில் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிரயாணங்களின் போது அவதானம் தேவை. நெருப்பு சம்பந்த துறையில் உள்ளவர்கள் அதிக கவனத்துடன் செயலாற்றுங்கள். நிதானம் தேவையான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறையும். தடைகள் விலகும். புதிய உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும்.